Welcome to Uma's Kitchen.
வணக்கம், welcome to Uma's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்காகவும் என்னுடைய ப்ரேயர் என்றைக்குமே இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பட்டர்ஃப்ளை கர்வோட ஒரு சின்ன மூணு லிட்டர் குக்கருடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நான் என் பிறந்த நாளைக்கு நாங்கள் வெளியே போயிருந்தோம் இல்லையா, அப்போது எங்கள் பையன் என்ன வேணும்னு கேட்டாப்புல. எனக்கு ஒன்றும் வேண்டான்னு சொன்னேன். சரி, உங்கள்கிட்ட இல்லாத வந்து இப்போ இந்த மூணு லிட்ரு குக்கர் மட்டும்தான், அது ஒன்று வாங்கி தரேன்னு சொன்னாப்புல. அதுவும் ஒன்றரை லிட்ரு ஒன்று இருக்குது, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது ஸ்டாக் இல்லைன்ட்டாங்க. இந்த மூ மூணு லிட்ரு குக்கர் வந்து stainless steel cooker வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இதோடைய எம்ஆர்பி பார்த்தோம்னா மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தாறு ரூபா போட்டிருக்கு. ஆனால் எங்களுக்கு கிடச்சது வந்து ஒன் ஃபோர் டபுள் நைன், ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு கிடச்சிச்சு. நல்லா வெயிட்டாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. நீங்கள் இதையே வெளியே ப்ரைவேட்டில் வாங்க போனீங்கன்னா இதோட விலை வந்து மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தாறு ரூபா கொடுக்கணும். இதை நீங்கள் டிமார்ட்லேயோ ரிலையன்ஸ்லேயோ வாங்க போனீங்கன்னா இதுக்கு வந்து ஒன் ஃபோர் டபுள் நைன், அதாவது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா கொடுத்தா போதும். இதை நான் அமேசானில் பார்த்தேன், ரெண்டாயிரத்தி சில்லற ரூபா இருக்குது, ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா இருக்குது. நமக்கு எது பெஸ்ட்டுன்னு நீங்களே தீர்மானிச்சுக்கோங்க. இதோட ஒன்றரை லிட்ரு ஒன்று இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது, பட்டர்ஃப்ளையோட தான். அது ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது வாங்கினா உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் பார்க்க போகும்போது அது பிஜியன் ஒன்று இருக்குது, இதே கா லிட் மூணு லிட்டரில். ஹாக்கின்ஸ் இருக்குது மூணு லிட்டரில். ஆனால் விலை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஹாக்கின்ஸில் வந்து விலை அதிகம். இதை விட கொஞ்சம் கம்மி நம்ம பட்டர்ஃப்ளை நல்லாவே கம்மி. இதை விட கம்மி வந்து பிஜியன். ஆனால் எனக்கு குவாலிட்டி வைஸு நமக்கு பட்ஜெட் வைஸும் பார்க்கும்போது எனக்கு பட்டர்ஃப்ளையை தான் எடுக்க தோணுச்சு. ஏன்னா ஹாக்கின்ஸ் எடுக்கலாம், நல்ல கம்பெனி தான். ஆனால் கொஞ்சம் விலை அதிகம், நம்ம பட்ஜெட்க்கு ஒத்து வராதுன்னு தான் நான் இதை எடுத்தேன். இது நம்ம இருக்கிற வரைக்கும் இது உழைச்சாலே போதுமே. அதாவது நம்ம போய் பார்க்கும்போது நம்ம ஹாக்கின்ஸ் வாங்கலான்னு தோணும். ஏன்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இதாக இருக்குது. ஆனால் நமக்கு அது ஓவர் பைசா. நம்ம பட்ஜெட்டுக்கு இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. என் பட்ஜெட்டுக்கு இதுதான் ஓகே. அதனால் பட்டர்ஃப்ளை கம்பெனியும் நல்லது தான், வெயிட்டாகவும் இருந்துச்சு, என் பட்ஜெட்குள்ளேயும் வந்துச்சு. அதனால தான் நான் இதை செலக்ட் பண்ணேன்.
காசு நிறையா உங்களுக்கு செலவு பண்ணணுன்னு இருந்தால் நீங்கள் ஆக்கின்ஸ் வாங்கலாம். ஆக்கின்ஸும் நல்லா உழைக்கும். இந்த வீடியோ ரொம்ப சின்ன வீடியோ தான். நான் இது வா எனக்கு எங்கள் பையன் இது ப்ரெசன்ட் பண்ணனால உங்களுக்கு இதை காமிக்கலான்னு தான் இந்த வீடியோவை போட்டேன். நீங்கள் குக்கர் வாங்கும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணும்னு தீர்மானம் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, take care.